Mahanadhi சீரியல்ல காவேரி, காவேரியோட பாட்டி, அம்மா இவங்க மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில அப்பளம் காய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நம்ம விஜய் தங்கி இருக்கிற அந்த இதுக்கு முன்னாடி தான் காய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் சும்மா இருப்பாப்லையா, பார்த்துட்டு நம்ம காவேரி கிட்ட ஏதாச்சும் பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருந்து மிளகா எடுத்து ஒண்ணு ஒண்ணா வீசி பாக்குறாரு. அது என்னடான்னா நேரா போய் பாட்டி மேலதான் விழுவுது. யாரோ மிளகாவில அடிக்கிறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இங்க காவேரியோட அம்மா இருந்துகிட்டு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இங்க வந்து எப்படி மிளகா விழுவும், பொய் சொல்றீங்களா, வேலை செய்ய முளைச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல மறுபடியும் மறுபடியும் மிளகா வந்து விழுகுது. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாட்டிக்கு புரியுது இது எல்லாமே விஜயோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அச்சோ நம்மளே மாட்டி விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவேரியோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து பாக்குறாங்க. அதுக்குள்ள விஜய் எஸ்கேப் ஆகி எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்ல. கடைசியில பாட்டி காவேரியோட விஜய பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா சாரதாவை அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம விஜயும் வந்து காவேரி கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கரெக்டா அவங்க வந்துடுறாங்க. அதாவது சாரதா அங்க வந்துடுறாங்க. நம்ம விஜயால பேச முடியல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நைட் டைம்ல வந்து நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்திருப்போம். ஹவுஸ் ஓனரோட சேர்ந்து நம்ம விஜய் சரக்கு அடிச்சுக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு சத்தமா வச்சுக்கிட்டு இங்க வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. யாராவது இவ்வளவு இதா பாட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தா ஹவுஸ் ஓனரும் விஜயும் தான். இங்க சாரதாவுக்கு கோவத்தை பொறுத்துக்கவே முடியல. நான் பாரு என்ன செய்யறேன்னு பாரு அப்படி இப்படின்னு குதிச்சுக்கிட்டு துள்ளிக்கிட்டு போக பாக்குறாங்க. ஆனா எல்லாம் வழிமறிச்சு இருங்க நான் போய் பேசிட்டு வரேன், ஹவுஸ் ஓனரும் சேர்ந்துதான் குடிக்கிறாரு, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு குமரன் மட்டும் வந்து என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. சோ நம்ம விஜயும் சரி இதுக்கப்புறம் நாங்க சத்தம் போடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபைனலா நம்ம குமரன் வாயிலே கொஞ்சோண்டு சரக்கை ஊத்தி விட்டாங்களான்னு பாரு. மறுநாள் காலையில நம்ம காவேரி தனியா நடந்துகிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம விஜய் பின்னாடியே வந்து காவேரி கிட்ட பேசுறாரு. ஸோ இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.